சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான tamil cinema நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, tamil cinema இண்டஸ்ட்ரியில இருந்து ஒவ்வொரு வாரங்களும் புதிய புதிய படங்கள் ரிலீஸ் ஆகிட்டே தான் இருக்கு. வெள்ளிக்கிழமை ஆனா பெரிய படமும் ரிலீஸ் ஆகுது, சின்ன தயாரிப்பாளருடைய சின்ன படமும் ரிலீஸ் ஆகுது. tamil cinema இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஷெடுவல் படி ரிலீஸ் பண்றதே இல்லை, பெரிய படங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்டா tamil cinema இண்டஸ்ட்ரியில் நடந்த பெரிய ஸ்ட்ரைக் கூட 50 நாள் ஸ்ட்ரைக்ல கூட இதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. கியூ பத்தி பிரச்சனைகள்லாம் குறிப்பிட்டிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரைக் முடிஞ்சதுல இருந்து ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கூடவே 2 சிறிய படங்கள் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கத்துல ஒரு முடிவு பண்ணி அதுபடி தான் இப்போ எல்லா படங்களும் ரிலீஸ் ஆயிட்டே இருக்கு. அதே மாதிரி பெரிய படங்களுக்கு சங்கத்துல டேட் வாங்கி தான் ரிலீஸ் பண்ணணும், நீங்களா ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபடி ரிலீஸ் ஆயிட்டு இருக்கும்போது மறுபடியும் சின்ன தயாரிப்பாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்துட்டு பெரிய படங்கள்லாம் தொடர்ந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, சின்ன படத்துக்கு ஒரு அங்கீகாரமே கிடைக்கிறது இல்லை, இதுக்கு ஏதாவது முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு சென்னையில ரீசெண்ட் டைம்ஸ்ல சங்க மீட்டிங் நடந்தது. அதுல எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அப்ப இன்னொரு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இப்போ லாஸ்ட் வீக் எடுத்துட்டோம் அப்படின்னா சீமராஜா ரிலீஸ் ஆச்சு, you turn release ஆச்சு, ரெண்டுமே பெரிய படங்கள். அதுக்கு அடுத்த வாரமே இப்போ சாமி 2 ரிலீஸ் ஆயிருச்சு. இப்படி தொடர்ந்து பெரிய படங்கள் ரிலீஸ் ஆயிட்டே இருக்கும்போது அதுக்கு அடுத்த வாரம் செக்கச்சவந்த வானம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த மாதிரி பெரிய படங்கள் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கும்போது சின்ன படங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது எல்லா படங்களையும் போய் ரசிகர்கள் பார்க்கறது இல்லை. அதனால எங்களுக்கு கேப் வேணும். அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய படங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னா அடுத்த பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு 2 வாரமாவது கேப் இருந்தால் மட்டும்தான் அது ஆடியன்ஸ் எல்லாரும் போய் பார்த்து ரசிப்பாங்க. அதே மாதிரி படத்துக்கும் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. இதற்கு தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால் அவர்கள் என்ன முடிவு சொல்ல போறாரு, என்ன பதில் அளிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. ஒருவேளை அவர் ஏதாவது இன்னும் சில பல ரூல்ஸ் கொண்டு வந்தாங்கன்னா பெரிய படங்களுக்கு சில பல விஷயங்கள், அதாவது சில பல வரைமுறைகள்லாம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்படிதான் பண்ணும், இந்த டேட் தான் ரிலீஸ் பண்ணணும், இந்த டேட் ரிலீஸ் பண்ணீங்கன்னா அடுத்த 2 வாரத்துக்கு எந்த படமும் வரக்கூடாது, அந்த மாதிரி சில பல கட்டுப்பாடுகள்லாம் கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமா ஆரோக்கியமான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு tamil cinema இண்டஸ்ட்ரியிலிருந்து எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.